அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் கூடா நட்பு. மனத்தின் அமையாதவரை எனைத்தொன்றும் சொல்லினால் தேற்றற்பாற்றன்று. நட்பு என்பது மன ஒன்றுபட்டு அமைதி பெறுதலை இன்றி கூடி பழகுவதாலும் சொல்லாலும் மட்டும் அமைவதன்று. இன்றியமையாததான மன நட்பு வேண்டும். நம்பிக்கை என்பது ஒருவர் செயல் புரிந்து ஈட்டும் தகுதி அல்லது குணம் என்ற ஆறுமுக பெருமானே. ஒரு செயலை செய்பவன் அதற்கு உண்டான முழு பொறுப்பினையும் ஏற்க வேண்டும். அதனால் எச்செயலையும் முழுமையாக ஆராய்ந்த பின் செய்தல் வேண்டும். குருநாதா, எங்களுள் வந்த கர்மாக்களினால் உண்டான அசுத்தங்களை அகத்திய மகரிஷியின் அருள் சக்தியினால் நீக்க வாய்ப்பை ஏற்படுத்தி தாருங்கள். முருகா, உமது அருளால் எங்களது வாழ்வே தியானமாக மாற வேண்டும். அமைதியும் நிம்மதியும் நிலைத்து நிற்க வேண்டும். இவ்வுலகம் இன்றுள்ள நிலைக்கேற்ப ஆன்மீக நெறிகளை போதிக்கும் ஆற்றலையும் அவ்வழிக்கு வழிநடத்திட வந்திடும் நிலையையும் காலநிலை போல் மாற்றம் கண்டுகொண்டே இருக்கும் என்று உபதேசித்தவர் ஆறுமுக அரங்கமகா தேசிகராவார். ஆனால் இதில் எப்போதும் மாறாத நிலைத்தன்மை பெற்றிருப்பது தர்மம் மட்டுமே என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இந்நிலைக்கு ஏற்கவே இவ்வுலகம் அனைத்திலும் அதற்கு உண்டான இயக்கமும் மாற்றமும் உண்டாகும். இயற்கையை காண முடியுமே தவிர யாராலும் அதை மாற்ற முடியாது. அதன் சீற்றத்தை யாராலும் தடுக்கவும் முடியாது. உடலும் இயற்கையும் ஒன்று என்று உணர வேண்டும். மாற்றத்தை தடுக்க முடியாது. அத்துடன் பயணிப்பது ஒன்றே இறை நமக்கு இட்ட கட்டளை. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.